ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பாருங்க, எங்கள் ஏரியாவில் கம்மாவில் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். பெரிய கம்மா, அந்த கம்மா பார்த்தீங்களா? சுற்றிலும் வீடு. இங்கே பாருங்க, சுற்றிலும் அப்படியே வீடு, தள்ளி தள்ளி இருக்குங்க எங்கள் வீடு. பார்த்தீங்களா? இந்த டேங்கு தான் எங்கள் வீடு, சரிங்களா? டேங்கு அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், சுற்றி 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 தள்ளி தள்ளி வீடு. அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், சுற்றிலும் வீடு. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஆயாட்ட. எங்கள் ஏரியா இதுதான், சரிங்களா? இதுதான் குட்டி தகர வீடு எங்கள் வீடு, சரிங்களா சொந்தங்களே? குட்டி தகர வீடு இதுதான். அப்படியே ஒரு பூனை நிற்கிது பாருங்க, அழகா பார்த்தீங்களா? எப்படி நிற்கிது பாருங்க, சூப்பராக இருக்குது அந்த பூனையை பார்த்தாலே. மியாவ் மியாவ். அப்படியே பக்கத்தில் பாருங்க, வெறும் முட்புதர்கள். உங்கள் வீட்டு பக்கம் எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர் பக்கம்லாம் முள்ளுக்காடு இருக்காங்க. ம் எங்கள் வீட்டு பக்கம் வெறும் முள் புதர் தாங்க. பாருங்க, வீடெல்லாம் தள்ளி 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 இருக்கும். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் எனக்கு.